Hi friends, welcome to Victoria Victor Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்சு மெனு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான்வெஜ் எல்லாம் வாங்குறதில்ல. இன்றைக்கி நான் வந்து வெஜ் லஞ்ச் தான் பண்ண போகிறேன். என்னென்ன பண்ண போகிறேங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்காய் வந்து சாம்பார் பண்ண போகிறேன். இந்த சாம்பார் வந்து இங்கே பார்த்திங்கன்னா எமர்ஜென்சியாக நம்ம வந்து சாம்பார் பொடி தீர்ந்துச்சுன்னா அப்போவே பண்ணுற ஒரு சாம்பார் பொடி தான் இது. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். இதுக்காக ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஒரு 4-5 இது வெந்தயம் போட்டு நம்ம வந்து நல்லா வறுத்ததுக்கு பொடி நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுத்துட்டு அதுலேயே மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் போட்டு அந்த சூடுலேயே கலந்து அதை பொடி பண்ணி தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்து கடுகு போட்டு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சாம்பார் பொடி அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்து வரட்டும். கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துடலாம். இப்போ மூடி வச்சதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா காய் வெந்ததுக்கப்புறமா புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடணும். புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றிடணும். ஊற்றி அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க துவரம் பருப்பு கடைஞ்சதை எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா சாம்பார் கொதி வந்தோடனே இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ இந்த சாம்பார் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு பண்ணி பண்ணுற சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அடுத்ததாக நான் பண்ண போகிறது சவு சவு கூட்டு தான். இது பருப்பில் வந்து சவு சவு போட்டு வேக வச்சிட்றேன். இதுக்கப்புறமா வந்து இதில் வந்து கொஞ்சம் தேங்காவும் சீரகம் பச்சை மிளகாய் இதை மூணையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த கூட்டில் கலந்துட்டு இதில் வந்து அப்படியே நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி இதில் கூட்டு தாளிச்சோம்னா அந்த கூட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கூட்டு இப்போ வந்து வெந்துச்சு. நான் இப்போ தாளிக்க போகிறேன். கூட்டு தாளிச்சாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த தேங்காவும் பச்சை மிளகாவும் சீரகமும் நம்ம வந்து போட்டு இந்த கூட்டில் கலந்து பண்ணோம்னா அது ஒரு தனியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இதில் கலந்து நல்லா கூட்டை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், இப்போது கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததாக நான் பண்ண போகிறது வந்து ரசம் தான் பண்ண போகிறேன். தக்காளி ரசம். இதுக்காக புளி கரைசல் வச்சாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்தாச்சு. மிளகு, சீரகம், பூண்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வானல் அடுப்பில் வச்சுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. வானல் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்து கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே இதில் வந்து தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வதக்கிக்கணும். வதக்கி இந்த ரசத்தில் சேர்த்துட்டு அந்த தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா மிளகு, சீரகம், பூண்டு நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் அதில் சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா கீரி அதில் சேர்த்து, இந்த பச்சை மிளகா தான் நம்ம சேர்க்க போகிறோம் காரத்துக்கு, இதில் காஞ்ச மிளகா சேர்க்கல. இந்த மாதிரி நம்ம ரசம் வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். கடைசியாக அந்த ரசம் லைட்டாக கொதிக்கும் போது இதில் வந்து பருப்பு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டோம்னா அந்த ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த தக்காளி வந்து இந்த மாதிரி வதக்கி ரசம் வைக்கும்போது இந்த நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் அதிலே நம்ம எண்ணெயிலே வதக்கும் போது செம வாசனையாக இருக்கும். ரசம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது ரசம் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த மிளகு சீரகம்லாம் போட்டதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது. கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்தாச்சு. பருப்பு தண்ணி கொஞ்சமாக வேக வச்ச பருப்போடு சேர்த்து அதில் கலந்துட்டேன். அவ்வளோதான், தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த ரசம். அடுத்ததாக பண்ண போகிறது வந்து கேரட்டு முட்டை பொரியல் தான் இது. நான் ஆல்ரெடி வீடியோவில் இதை போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த கேரட்டு முட்டை தான். கேரட் நிறைய வீட்டில் இருந்தது, சரி இதை காலி பண்ணுன்றதுக்காக வேண்டி கேரட்டு முட்டை பொரியல் பண்ணியாச்சு. அடுத்ததாக நான் வந்து இந்த காஞ்ச நெத்திலி இருந்தது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் வறுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஒரு வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விக்டோரியா விக்டர் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.